Hi guys, welcome back to Mr Voice Over. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அது போக இன்றைக்கி நம்ம இந்த சீரீஸோடைய பார்ட் 9 தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் ஒரு பில்டிங் மேலே தொங்கிட்டு இருக்கிறாங்க. ஹீரோ தான் கையை வச்சு பிடிச்சிருக்கிறான். ஹீரோயின் வந்து என்னை விட்டுறாத, நான் என்ன தப்பு பண்ணேன், நான் சாகிறதுக்கு விரும்பலை அப்படின்னும் போது ஹீரோ வந்து உன்னுடைய ப்ரீவியஸ் லைஃப்பில் தான் இது எல்லாமே ஸ்டார்ட் ஆச்சு, இதை உன்னை கொன்னா மட்டும்தான் முடிச்சு வைக்க முடியும் அப்படின்னு கையை விட போகிற மாதிரி போகிறான். நான் விட முடியல. இப்போ டக்குன்னு கண் முழிச்சிடறான். பார்த்தா இது எல்லாமே அவனுடைய கனவு தான். எதுக்கு என்னால் கனவுல கூட ஹீரோயினை கொலை பண்ண முடியல, ஏன்னா இவ்வளோ தயக்கமாக இருக்கிறேன் அப்படின்னு இப்போ அவன் கொலை பண்ணலாம் ட்ரை பண்ணியிருப்பான் இல்லையா? அந்த டைமில் ஹீரோயின் வந்து மாஸ்டர் நீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்திருப்பாள்ல. ஸோ அதெல்லாம் நினச்சி பார்க்குறான். நினச்சி பார்த்துட்டு இத்தனை மறுபிறவில ஹீரோயினுக்கு மட்டும் எதுக்கு என்னை பற்றி ஞாபகம் இருக்கணும், ஐ மீன் எதுக்கு அவளுக்கு என்னை பற்றின ட்ரீம் வரணும், உன்னுடைய 30வது பிறந்த நாள் வர வரப்போகுது, அப்படி வந்தா நீ செத்து போயிருவேன்ற மாதிரி நம்ம ஹீரோ பேசும்போது தான் நமக்கே தெரியுது எல்லா மறுபிறவிலையும் நம்ம ஹீரோயின் வந்து 30 வயசுக்குள்ளே இறந்துருவாங்க போல. ஸோ அதுதான் அவளுடைய சாபம் போல. ஸோ அதை தான் நம்ம ஹீரோயின் கிட்ட ஹீரோ வந்து மறைச்சிட்டு இருக்கிறான் போல. ஸோ அதுக்குள்ள நான் உன்னை கொலை பண்ணி நான் இந்த உலகத்தை விட்டு போகணுன்ற மாதிரி ஹீரோ மனசுக்குள்ளே சொல்லிட்டு இருக்க. ஆனால் மறுபடியும் நம்ம ஹீரோயினை நினச்சி பார்க்குறான். நம்ம ஹீரோயின் கூட சந்தோஷமா இருந்தது, ஹீரோயின் சிரிச்சது அப்படின்னு எல்லாத்தையுமே நினச்சி பார்த்து ஃபீல் பண்ணிக்கிறான். ஸோ கட் பண்ண அடுத்தது எதில் காமிக்கிறாங்கன்னா இந்த தீம் பார்க்கு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க இல்லையா, ஸோ அந்த இடத்துல இருந்து தான் காமிக்கிறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஹீரோ ஹீரோயின் ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்க, இங்கே இந்த ஃப்ரெண்டு பொண்ணுக்கிட்ட நம்ம அசிஸ்டன்ட் பையன் நைஸாக உன்னுடைய நம்பர் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கிறான். ஸோ இதெல்லாம் அந்த சைடு நின்று நம்ம ஹீரோயின் பார்த்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஹீரோ என்ன சொல்றான்னா, நீ வீட்டுக்குள்ள போக வேண்டியது தானே அப்படின்னும் போது நம்ம ஹீரோயினுக்கு அப்பதான் ஒன்று யோசனை வருது. உடனே அவளுடைய பேக்ல இருந்து தலையில வைக்கிற ஹேர் பேண்ட் மாதிரி எடுத்து ஹீரோ மேல வைக்க, ஹீரோ என்னது இது அப்படின்ற மாதிரி எடுக்க போறான். நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு, நம்ம போட்டோவே எடுத்தது இல்லைல்ல இது வரைக்கும், ஸோ இப்போ நம்ம போட்டோ எடுக்கணும், நம்ம வெளியில போயிட்டு வந்திருக்கோம்ல, அதுதான் நம்மளுடைய மெமரி அப்படின்னு சொல்லிட்டு போட்டோ எடுக்கிறாங்க. ஹீரோ எடுக்கிறதுக்குள்ளேயே ஹீரோயின் ஒரு 3 போட்டோ எடுத்திருப்பாங்க. அதை பார்த்து பயங்கரமா சிரிக்கிறாங்க. பாரு இது உனக்கு எவ்வளோ அழகா இருக்குன்ற மாதிரி. அதே டைம்ல இந்த சைடு அந்த மிஸ்டர் சியோக்கை காமிக்கிறாங்க. அவன் அண்ணன்காரங்கிட்ட நீ ஹீரோயினை கொலை பண்ணா மட்டும்தான் உன்னை காப்பாற்ற முடியும் அப்படி இப்படின்னு நிறைய ஏற்றி விட்டுட்டு இருக்கிறான். இந்த அண்ணன்காரனுடைய கண்ணெல்லாம் கலங்க ஆரம்பிக்குது. அப்பதான் அவன் என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி உன்னுடைய தம்பியோடைய உடம்புக்குள்ள போயிருக்கிற ஆவி வந்து ஹீரோயினை தான் சுத்தி சுத்தி வரும், ஏன்னா அந்த ஆவிக்கு ஹீரோயினை பத்தி மட்டும்தான் கவலை அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அண்ணன்காரனும் கண் கலங்கிக்கிட்டு ஹீரோவை பத்தி நினைச்சு பார்க்கறான். ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் நம்ம ஹீரோ வந்து ஹீரோயினை பத்தி தானே கேட்டிருந்திருப்பான். ஹீரோயின் எங்க இருக்காங்க, நான் ஹீரோயினை மீட் பண்ண போறேன் அப்படின்னு எல்லா விஷயத்துலயுமே ஹீரோயினை பத்தி தானே கேட்டிருந்திருப்பான். அதனால அந்த அண்ணன்காரனும் அதை நினைச்சு பார்த்துட்டு எதுக்கு நான் அவளை கொலை பண்ணணும், அவளுக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம்ன்ற மாதிரி கேட்கும்போது, ஏன்னா அந்த ஈவில் ஸ்பிரிட் வந்து உருவானதுக்கே ஹீரோயின் தான் காரணம், அவளுடைய ப்ரீவியஸ் லைஃப்ல அவ பண்ண ஒரு தப்புனால தான் இது வந்து உருவாக்கி இருக்குது, அந்த டைம்ல தான் உன்னுடைய தம்பியோடைய உடம்ப வந்து எடுத்துக்கிட்டு, ஸோ நீ என்ன பண்றனா ஹீரோயினை கொலை பண்ணா மட்டும்தான் உன்னுடைய தம்பியோடைய உயிரை காப்பாற்ற முடியும், ரொம்ப வருஷம் உன்னுடைய தம்பி உயிரோட இருப்பான், ஸோ நான் சொல்றது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி நல்லா ஏற்றி விட்டுட்டு இருக்கிறான். ஸோ கட் பண்ண இந்த சைடு நம்ம ஹீரோயின் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே ஹீரோடைய போட்டோவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே சரி இதை அவனுக்கு அனுப்பிடலாம் அப்படின்னு அனுப்பி வச்சுட்டு மெசேஜ் பண்ணி விட்றாங்க. ஆனால் நம்ம ஹீரோ வந்து அந்த மெசேஜை பார்த்துமே ரிப்ளை பண்ணாமல் இருக்க, என்ன இவன் மெசேஜுக்கு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணணும்னு கூட தெரியாதா அப்படின்னு கோவத்தில் ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு ஹீரோ சொன்னதை நினச்சி பார்க்குறாங்க. ஹீரோ எந்த மாதிரி கேட்டிருந்திருப்பானா, நீ சொன்ன மாதிரி ஒருவேளை ரெண்டு பேரும் வேற சுச்சுவேஷனில் பிறந்திருந்தோன்னா அது எப்படி இருந்திருக்கணும்னு எனக்கு பார்க்கணுன்னு ஆர்வமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பான். அப்போ ஹீரோயினும் இங்கே அவனுடைய ஃபோட்டோவை பார்த்துட்டே மனசுக்குள்ளேயே கண்டிப்பாக அது நல்லா தான் இருந்திருக்கணும், எல்லாரும் சொல்கிற மாதிரி நம்மளுடைய டெஸ்டினி வந்து ரொம்பவே கொடூரமானது தான் போல அப்படின்ற மாதிரி புலம்பிட்டு இருக்கும்போது டக்குன்னு அந்த ஃப்ரெண்டு பொண்ணு அங்கே வந்துட்றா. ஃப்ரெண்டு பொண்ணு அங்கே வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ, வா வெளியில வா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினை கூட்டிட்டு சாப்பிட உட்காந்துட, என்ன உன்னுடைய நிலைமை நாளுக்கு நாள் மோசமாயிட்டே போகுது அப்படின்னதும் என்ன சொல்ற நீ அப்படின்னு ஹீரோயின் கேட்கும்போது என்ன செலிபிரிட்டி கூட டேட் பண்ண ஆரம்பிச்சிட்டே அப்படின்னதும் இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது, நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, அது வேற காரணத்துக்காக தான் அப்படின்னதும் இங்க பாரு நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க போறது கிடையாது, இன்னைக்கு நீ எங்கேயும் போகக்கூடாது, நீ எப்போதுமே ஹீரோ ஹீரோன்னு சுத்திட்டு இருக்கிற, இன்னைக்கு நீ வீட்டிலேயே தான் இருக்கணும் சரியா, அது போக எனக்கும் உன்னை மாதிரி ட்ரீம்லாம் வந்துச்சுன்னதும் ஹீரோயின் வந்து ஷாக் ஆகிட்டாங்க. அடியே என்ன சொல்ற, உன்னுடைய கடந்த காலம் உனக்கு வந்துருச்சா அப்படின்னதும் என்ன வளர்ற நீ, எனக்கு ட்ரீம் வந்துச்சு, அந்த ட்ரீம்ல நீ அழகான ட்ரெஸ் போட்டுட்டு வெளியில வர்ற மாதிரியும் திடீர்னு உன்னுடைய பல்லெல்லாம் கீழே விழுற மாதிரியும் கனவு கண்டேனும் போது ஹீரோயின் வந்து திட்டிக்கிட்டு இது என்ன மோசமான கனவுன்னு சொல்லி திட்டிட்டு எனக்கு இப்போ வெளியில போகணும், ஆனா அது டேட் மாதிரி இருக்கக்கூடாது, நிறைய இது பண்ணாம கொஞ்சம் ஃபன்னா நிறைய பண்ணணும், அதுக்கு ஏதாவது வழியை சொல்லலாம் அப்படின்னதும் ஓ மறுபடியும் ஹீரோ கூட சுத்தலான்னு ஆசைப்பட்டியா அப்படின்ற மாதிரி இவ்வளோ முழிக்கிறாங்க. ஸோ அடுத்த சீன்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் ஹீரோக்கு மெசேஜ் பண்ணிட்டு நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம மூவிக்கு போகலாமா, கொஞ்சம் வெளியில போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நடந்து போயிட்டு இருக்கும்போது கரெக்டாக ஒரு சைக்கிள் மேலே ஏற்றுற மாதிரி வந்துடும். அதனால சைடில் விழுந்த குப்பையிலேயே விழுந்துருவாங்க. அதுக்கப்புறம் எந்திரிச்சு நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. ச்சே இப்போ என் மேலே ஸ்மெல் அடிக்குது, இப்போ என்ன பண்ணுறது, ஹீரோ ஏதாவது தப்பாக நினைப்பானோ அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு போயிட்டு இருக்கும்போது பின்னாடி ஒரு ரெண்டு லேடி வந்து நம்ம ஹீரோயினை தட்டி கூப்பிடுறாங்க. உன்னுடைய மூஞ்சில நிறைய கவலை இருக்குது, உன்னை சுற்றி நிறைய ஆன்மா வந்து சுற்றி வந்துட்டு இருக்குது, ஸோ நாங்கள் உனக்கு அதுலேருந்து விடுதலை கொடுப்போம் அப்படின்னு ஹீரோனுக்கு ஒன்றுமே புரியல. நீங்கள் யார் அப்படின்னு கேட்கும்போது இந்த ஜோசியெல்லாம் பார்ப்பாங்கல்ல, ஸோ அவங்க போல, ஸோ நீங்கள் நாங்கள் பார்க்குறதுக்கு எங்களுக்கு ஜூஸ் மட்டும் வாங்கி கொடுங்க போதும் அப்படின்னதும் இல்லைங்க எனக்கு அதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது இல்லை உன்னை சுற்றி நிறைய கெட்ட விஷயம் நடந்துட்டு இருக்குது, உன்னை ஏதோ கெட்ட ஆவி தொந்தரவு பண்ணிட்டு இருக்குல்ல எங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சும்மா அடிச்சு விட்டுட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே உங்களுடைய கர்மானால தான், ஸோ எங்க கூட வாங்க அப்படின்ற மாதிரி வலுக்கட்டாயமா நம்ம ஹீரோயினை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டு இருக்க டக்குன்னு ஒருத்தர் வந்து நம்ம ஹீரோயினை காப்பாத்துறாரு. யாருன்னு பார்த்தா அந்த மிஸ்டர் சியோக் தான். நீங்க என்ன ஒரு வாட்டி காப்பாத்துனீங்கல்ல அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிட்டு போய் ஜூஸ்லாம் வாங்கிட்டு வச்சு கொடுக்க அங்க வச்சு தான் சொல்றாரு இந்த மாதிரி ஃபயர்ல என்னை காப்பாத்துனது நீங்க தான் அப்படின்னும் போது ஆமா ஆமா எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது, அது போக அப்போ கூட நீங்க ஒரு கார்டு கொடுத்தீங்கல்ல ஸோ அதெல்லாம் மறந்து போயிட்டேன் அப்படின்னதும் அந்த ரெண்டு லேடி எதுக்கும் உங்களை பிடிச்சிட்டு இருந்தாங்க, உங்களுக்கும் அந்த ஜோசியம்ல இன்ட்ரெஸ்டட் இருந்துச்சா அப்படின்னதும் சேச்சா அப்படிலாம் இல்லைங்க, அவங்க எங்களை வலுக்கட்டாயமா கூட்டிட்டு போயிட்டாங்க, ஏதோ பேயா பிசாசா என்னை சுத்தி வருதான் அப்படி இப்படின்னு சொன்னாங்க அப்படின்னதும் அப்படின்னா உங்களுக்கு பேய் மேலே நம்பிக்கை இல்லையா, உண்மைக்குமே இங்கே சில பேய்கள் சுற்றிட்டு இருக்குது அப்படின்னதும் ஹீரோயின் அப்படியே சீரியஸாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே இருக்கிற பேய்கள் எல்லாமே கெட்டது, அவங்க நம்மளை கெடுத்துருவாங்க, நம்மளுடைய மனசுக்குள்ளே வந்து நம்மளை ஏமாற்றி கடைசியில் நம்மளையே இது பண்ணிடுவாங்க அப்படின்னதும் உடனே நம்ம ஹீரோயின் அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இல்லைல்ல, ஏன்னா நல்ல பேய்களும் இருக்கும்ல அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோக்கு சப்போர்ட்டாக பேச, நல்ல பேய்களா, நல்ல பேய்கள்னு ஒன்று கிடையவே கிடையாது, உன்கிட்ட வந்து உன்னை ஏமாற்றி உன்கிட்ட இருந்து எல்லாத்தையுமே எடுத்துட்டு நம்மளே இது பண்ணிட்டு போயிடும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை பயமுறுத்தி விட்டுட ஹீரோயின் டக்குன்னு பயந்துட்டாங்க. அப்புறமா சிரிச்சுக்கிட்டே நான் சும்மா சொன்னாங்க, பேயும் கிடையாது ஒன்றும் கிடையாது, இவ்வளோ பெரிய ஃபயர் ஃபைட்டராக இருந்துட்டு பேய்க்கு பயப்படுறீங்களே அப்படின்னும் போது சும்மா சொன்னீங்களா, நான் வேற சீரியஸாக நினச்சிட்டேன், சரி ஓகேங்க நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அப்படியே கிளம்புறாங்க. அப்படி நம்ம ஹீரோயின் போனதுமே இவர் தனியாக என்ன சொல்லிக்கிறாருன்னா, ஹன்ரீட்டா உன்னுடைய கை இப்போதுமே அழகா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதான் கடந்த காலத்தில் ஹீரோடைய அப்பா சொல்லுவார் இல்லையா அந்த மாதிரி. ஸோ இது மூலமா இது ஹீரோடைய அப்பா தான்ன்றது நல்லாவே தெரியுது. கட் பண்ணா அடுத்தது இந்த அண்ணன்காரன் ஹீரோடைய வீட்டுக்கு வந்து ஹீரோக்கு நிறைய வாங்கிட்டு வந்திருப்பான். எதுக்கு இங்க வந்தீங்கன்ற மாதிரி நம்ம ஹீரோ பார்க்கும்போது உன்னுடைய உடம்பு சரியில்லைல்ல, அப்ப அண்ணனா நான் தானே பக்கத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சைடில் அந்த டேப்லெட் எடுக்கிறான். இந்த டேப்லெட்டை போட்டு தானே ஒரு வாட்டி நீ மயக்கம் போட்டு விழுந்துட்ட, அதனால இந்த மெடிசனை நீ இனிமேல் போட வேணாம், நானே வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி எடுத்துக்க, எனக்கு இந்த மாதிரி ஒரு அண்ணன் கிடைச்சிருக்கிறது எனக்கு பெருமை தான், ஆனால் தேவையில்லாம எந்த ஒரு காரியமும் பண்ண மாட்டீங்கன்னு நம்புறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லும் போது தேவையில்லாம பண்ண மாட்டேன் தான், ஆனால் ஹீரோயினுடைய அந்த பாடி கார்டு வேலையை பத்தி தான் நான் இப்போ யோசிச்சுட்டு இருக்கிறேன், ஏன்னா அவளுக்குன்னு ஒரு ஃபியூச்சர் இருக்குல்ல, ஸோ அவளை இங்கிருந்து அனுப்பிடலாமா அப்படின்ற மாதிரி வேணுக்கணே கேட்க ஹீரோக்கு செம டென்ஷன் ஆயிடுறான். இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்துல தலையிடாதீங்கன்னு சொல்லியிருக்கான்ல, இன்னும் கொஞ்ச நாள் தானே அவன் இங்க இருக்க போறா, அது போக அவ கூட நான் இருக்கிறது தான் அவளுக்கு நல்லது, அவளுடைய ஃபியூச்சருக்கு நல்லதுன்ற மாதிரி நம்ம ஹீரோ கத்திட்டு இருக்க உடனே இந்த அண்ணக்காரன் ஹீரோ பார்த்து நீ மறுபடியும் மறுபடியும் புரியாத மாதிரி என்கிட்ட பேசிட்டு இருக்கிற, அதுவும் ஹீரோயின் விஷயத்துல ரொம்பவே வித்தியாசமா நடந்துக்கிற அப்படின்ற மாதிரி ஹீரோ பார்த்துட்டு மனசுக்குள்ள நினைச்சுக்கிறாரு, இவனுடைய உடம்புக்குள்ள உண்மைக்குமே அந்த ஈவில் ஸ்பிரிட் ஹீரோயினுக்காக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்க நம்ம ஹீரோயின் வந்து ஜுன்வோ எங்க இருக்க அப்படின்னு கத்திட்டே வரும்போது இந்த அவளே வந்துட்டா, அவகிட்டயே நான் நேரா பேசிக்கிறேன் அப்படின்னு நம்ம அண்ணக்காரன் திரும்பும்போது சொல்ல சொல்ல புரியாதா அப்படின்னு நம்ம ஹீரோ அவரை பிடிக்க அவருடைய மூஞ்சில ஒரு காயம் ஏற்பட்டுருது. நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு சத்தம். நம்ம ஹீரோயின் வராங்க. இங்க என்ன நடக்குது என்ன ஆச்சு அப்படின்னும் போது இந்த அண்ணக்காரன் அது ஒன்றும் இல்லை, சும்மா பேசிட்டு இருந்தோம், தெரியாம என்னுடைய மூஞ்சில கீச்சிட்டான், ஸோ நான் உன்னுடைய அந்த பாடி கார்டு வேலையை பத்தி தான் பேசணுன்ட்டு இருந்தேன், நம்ம கொஞ்சம் தனியாக பேசணும், அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணக்காரன் அங்கிருந்து கிளம்பிட இங்க நம்ம ஹீரோயின் வந்து ஹீரோவை பார்த்து என்னாச்சு உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஏன் அப்படி பிஹேவ் பண்ற அப்படின்னு கேட்கும்போது இல்லை இந்த அண்ணக்காரன் ரொம்ப வித்தியாசமா பிஹேவ் பண்ணிட்டு இருக்கிறான், ஸோ உனக்கு எங்க இருந்து வேணாலுமே ஆபத்து வரலாம், ஸோ நீ சேஃபாக இருக்கணும், இவங்ககிட்டயும் கொஞ்சம் தள்ளி இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லும்போது என்ன நீ இப்படி வளரிட்டு இருக்கிற, நேத்தும் தீம் பார்க்கில் வந்து இப்படி தான் பேசிட்டு இருந்தேன், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சரியா, அவருக்கு அந்த பாடி கார்டு வேலையை பற்றி தான் பேசணும்னு சொன்னாரு, ஒருவேளை நான் அடிக்கடி லீவ் எடுத்ததுனால கூட அவர் ஏதாவது சொல்லியிருக்கலாம், நீ தான் இப்போ ரொம்பவே வித்தியாசமாக பிஹேவ் பண்ணிட்டு இருக்கிற, நான் எவ்வளோ இதுவாக உன்னை பார்க்க வந்தேன் தெரியுமா, நீ தனிமையில இருப்ப, உன்னை கொஞ்சம் வெளியில கூட்டிட்டு போகலான்னு வந்தேன், ஆனால் சரி ஓகே நான் அப்புறம் பேசுகிறேன் உன்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் வந்து அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டாங்க. கோவத்தில் கிளம்புற மாதிரி இருக்குது. அப்படியே அந்த வீட்டை விட்டு வெளியில வரும்போது என்ன இவன் ஏன் இப்படி பிஹேவ் பண்ணுறான், வர வர கோஸ்ட் மாதிரியே பிஹேவ் பண்ணுறானு அப்படின்னு பேசிக்கிட்டே வெளியில வரும்போது வெளியில இந்த அண்ணக்காரன் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பான். நீங்க இன்னும் கிளம்பலையா அப்படின்னு கேட்கும்போது உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்ற மாதிரி இந்த அண்ணக்காரன் சொல்ல உடனே அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு மெடிக்கல்ல நம்ம ஹீரோயின் வந்து இவருக்கு பேண்டேஜ் வந்து வாங்கிட்டு வந்து பேண்டேஜை அவங்களே போட்டு விட்டுறாங்க. அப்போ அந்த அண்ணக்காரன் நீ எல்லாமே இது ஹீரோக்காக தானே பண்ற அப்படின்ற மாதிரி கேட்கும்போது உடனே நம்ம ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் இப்போ என்ன பிரச்சனைன்னு தெரியல, ஆனா என்னுடைய வேலை விஷயமா தான் பிரச்சனைன்ற மாதிரி மட்டும் எனக்கு நல்லாவே புரியுது. ஸோ நீங்க தான் என்ன இந்த பாடிகார்டு வேலையிலையும் வச்சீங்க, ஸோ நீங்க என்ன சொன்னாலுமே நான் இப்போ கேட்டுப்பேன். அது போக ஹீரோயினுமே அந்த அதிர்ச்சியில இருந்து வெளியில வரலன்னு நினைக்கிறேன், அதனால தான் அவன் வித்தியாசமா பிஹேவ் பண்ணிட்டு இருக்கிறான். ஸோ நீங்க எதுவுமே அவனை தப்பா நினைச்சிடாதீங்க, எல்லாம் சீக்கிரமா சரியாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க உடனே இந்த அண்ணன்காரனும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை பத்தி நிறைய சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாரு. அடுத்தது நம்ம ஹீரோ காமிக்கிறாங்க. அப்படியே அவனுடைய வீட்டில் ரொம்பவே சோகமா நடந்துட்டு இருக்கிறான். நம்ம ஹீரோயின் பேசினது தான் அவனுடைய மைண்டுக்குள்ள போயிட்டு இருக்குது. என்ன சொல்லியிருந்திருப்பாங்கன்னா, இந்த மாதிரி நீ தனிமையா இருப்பேன்ற மாதிரி தான் நான் உன்னை பார்க்க வந்தேன், ஆனா நீ இப்படி பிஹேவ் பண்ணிட்டு இருக்கேன்ற மாதிரி சொல்லிட்டு தானே போயிருப்பாங்க. ஸோ அதே நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணி அவனுடைய கடந்த காலத்தை நினைச்சு பார்க்குறான். என்னன்னா நம்ம ஹீரோயின் வந்து ஹீரோ திரும்பி இருக்கும்போது I love you சார்ன்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பா. நம்ம ஹீரோ அப்படியே திரும்பும் போது தானே கரெக்டாக கத்தி வச்சு கழுத்தில் அறுத்திருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு இப்போ நம்ம ஹீரோயின் எந்த அளவுக்கு ஹீரோ கூட க்ளோஸ் ஆகிட்டு இருக்கிறாங்கன்றதே நினச்சி பார்க்குறான். நான் மறுபடியும் அவன் மேலே காதலில் விழுந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கிறான். அதே டைம்ல இந்த சைடு நம்ம அண்ணன்காரன் ஹீரோயினை ஹீரோயினுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாரு. ஸோ இறங்கலான்னு போகும்போது அவரு நம்ம ஹீரோ கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்குறாரு. இந்த மாதிரி எனக்கு கடைசியாக எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா, ஏன்னா என்னுடைய தம்பிக்கு நான் ஒரு பெர்ஃபெக்டான குட் பை சொல்லணும்னு விரும்புறேன், அதனால அவனை நான் சொல்ற இடத்துக்கு மட்டும் கூட்டிட்டு வா, ஆனால் நான் தான் அவனை அந்த இடத்துக்கு கூப்பிட்டேன்ற மாதிரி நீ சொல்லாதன்ற மாதிரி ஹீரோயின் கிட்ட ஒரு சாவியையும் கொடுக்குறாரு. ஸோ கட் பண்ண இந்த சைடு அசிஸ்டன்ட் பையனை காமிக்கிறாங்க. அவன் ஃப்ரெண்டு பொண்ணை உஷார் பண்ணி தேட்டருக்குலாம் கூட்டிட்டு வந்துட்டான். ஸோ ரெண்டு பேருமே அப்படியே பேசலான்னு போகும்போது இதை தான் நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு பொண்ணை அப்படியே கிஸ் பண்ண வந்துட்டாங்க. இவனும் ஐயோன்ற மாதிரி சந்தோஷத்துல கிஸ் பண்ண போக டக்குன்னு அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. உடனே இவன் எடுத்து எனக்கு ஒரு முக்கியமான கால் நான் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சார் கண்டிப்பா வந்துடுறேன் அப்படின்னு ஃபோன்ல பேசிட்டு ஃப்ரெண்டு பொண்ணுக்கிட்ட நான் இப்போ கிளம்பணும், ஒரு முக்கியமான மீட்டிங் வந்துடுச்சு, ஹீரோ என்ன கூப்பிட்டு விட்டுருக்கான் அப்படின்னதும் ஹீரோ கூப்பிட்டு விட்டானா, நானும் ஏதோ பெரிய சேர்மன் கால் பண்ணாருன்னு நினைச்சேன், ஹீரோவுக்கு நீ இப்படிலாம் பயப்படுற, உன்னோட சின்ன பையன் தானே அவன், அவனுக்கெல்லாம் எப்படி ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்னே தெரியாதா அப்படி இப்படின்னு ஹீரோ நினைச்சு திட்டிட்டு இருக்கேன். நீ நினைக்கிற மாதிரி அவன் சின்ன பையன்லாம் கிடையாதுமா, அவன் கிட்டத்தட்ட ரொம்ப என்னோட வயசுக்கு மூத்தவர், ஸோ நான் சொன்னாலுமே உனக்கு புரியாது அப்படின்னதும் நீ இப்போ என்ன சொல்ல போற, நீ சொல்லு நானும் தெரிஞ்சுக்கணும், எதுக்கு நீ அவரை நினைச்சு இப்படி பயப்படுறன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கேன். அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோயினை பார்த்தீங்கன்னா அவளும் ஹீரோ எடுத்த போட்டோ தான் பார்த்துட்டு இருக்கிறா. எந்த அளவுக்கு எனக்கு சீக்கிரமா கனவு வருதோ அந்த அளவுக்கு நீ என்னை விட்டு போயிடுவல்ல, ஆனால் உண்மையை சொல்லணும்னா நீ போனதுக்கு அப்புறமும் நான் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுவேன் தானே, அதனால நானும் உனக்கு ஃபைனல் குட் பை சொல்லணும்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினும் ரொம்பவே ஃபீல் பண்ணி அண்ணன்காரன் சொன்னதை நினச்சி பார்க்குறா. ஸோ அவர் என்ன சொல்லியிருந்திருப்பாருன்னா, ஒரு கார் சாவியை கொடுத்து இந்த மாதிரி நான் சொல்கிற ஒரு மலைப்பகுதிக்கு நீ அவனை கூட்டிகிட்டு வரணும், அங்கே நம்ம ட்ரெக்கிங் போட்டு ஒரு கேம்ப் மாதிரி செட் பண்ணலாம், ஸோ அங்கே வச்சு நான் அவன்கிட்ட நிறைய பேசணும், என்னுடைய மெமரிஸ் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணணும், கொஞ்சம் மீனிங்ஃபுல்லாக நான் அவன் கூட ஸ்பெண்ட் பண்ணணும், அதனால நீ அவனை அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்துரு, நான் சொன்னேன்னு மட்டும் கூட்டிகிட்டு வந்துடாத அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பாரு. ஸோ இதெல்லாம் நினச்சிட்டு பார்த்துட்டு நானும் உனக்கு ஃபைனல் குட் பை சொல்லணும், நானும் உன்னை ரொம்பவே மிஸ் பண்ணுவேன்ல அப்படின்னு மனசுக்குள்ளே ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு இந்த ஃப்ரெண்டு பொண்ணு ஓடி வரா, கதறிக்கிட்டே ஓடி வரா. எனக்கு உண்மையை சொல்லு, எனக்கு உண்மையை சொல்லுன்ற மாதிரி சொல்ல, என்ன சொல்ற, உனக்கு என்ன உண்மை சொல்லணும் அப்படின்னு ஹீரோயின் கேட்கும்போது ஹீரோவோடைய உடம்புக்குள்ள ஆவி போயிருக்கா அப்படின்னதும் நம்ம ஹீரோயின் வந்து சேச்சா அதெல்லாம் கிடையாது, எதுக்கு நீ அப்படியெல்லாம் பேசுற, உன்னை மாதிரி ஒரு நான் செலிபிரிட்டி கூட அவன் டேட் பண்ணும்போதே எனக்கு சந்தேகம் வந்துச்சு, உண்மையை சொல்லு, அவனுடைய உடம்புக்குள்ள பேய் புகுந்துருக்கு தானே, எனக்கு எல்லாமே சொல்லிட்டான், அந்த அசிஸ்டன்ட் பையன் எல்லாத்தையுமே சொல்லிட்டான், அதுவும் உனக்கும் அதை பத்தி தெரியுமாமே அப்படின்னும் போது உனக்கு தெரிஞ்சிருச்சா, இங்க பாரு நான் சொல்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, அவன் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருப்பான், அது வரைக்கும் நம்ம இதுல தலையிட வேண்டாமே, அவனை ஃப்ரீயா விட்டுருவான், அவனே கிளம்பிடுவான் அப்படின்னு சமாதானப்படுத்திட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினுக்கு ஒரு மெசேஜ் வருது, இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் வாக் போலாமான்ற மாதிரி. உடனே நம்ம ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து கிளம்பி ஹீரோ பார்க்கறதுக்காக வெளியில வரா. ஸோ அவனை பார்த்ததுமே நானும் அவன்கிட்ட பேசணும்னு தான் இருந்தேன்ற மாதிரி சொல்ல நம்ம ஹீரோ அவகிட்ட இந்த மாதிரி நீங்க இருந்து போகும்போது ரொம்பவே கோவமா போனல அப்படின்னு கேட்கும்போது ஆமா கோவமா தான் போனேன், ஆனா உன்னை பத்தி நினைச்சு பார்க்கும்போது எனக்கு அந்த கோவம்லாம் ஒண்ணுமே கிடையாது, ஏன்னா நீயே இன்னும் கொஞ்ச நாள்ல இங்கிருந்து கிளம்பிடுவல்ல, ஸோ ஒரு 1500 வருஷமா நீயே தனிமையில தான் இருக்கிற, ஸோ இங்கிருந்து கிளம்புனதுக்கு அப்புறம் எனக்கும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், அதனால நான் ஒன்று பிளான் போட்டு வச்சிருக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் எதுக்கு ஒரு ட்ரிப் போகக்கூடாது, ஏன்னா நீ இங்கிருந்து போனதுக்கு அப்புறம் கண்டிப்பா நானும் ரொம்பவே தனிமையாக தான் ஃபீல் பண்ணுவேன், அதனால என்னுடைய மனசை நானே ப்ரிப்பேர் பண்ணிக்கணும்ல, ஸோ உனக்கு ஒரு ஃபைனல் குட் பையும் சொல்லணும்ல, அதனால போலாமா அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோவும் கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துட்டு சரி ஓகே போலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோயினுக்கு ரொம்பவே சந்தோஷம். அப்படின்னா ப்ராமிஸ் பண்ணு அப்படின்னு சுண்டு விரலை காமிச்சிட்டு நின்றுட்டு இருக்க ஹீரோக்கு ஒண்ணுமே புரியல. ஓ உனக்கு தான் அது தெரியாதுல்ல, உன்னுடைய கையை கொடு, நம்ம பிங்கி ப்ராமிஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி எப்படி பண்ணணுன்ற மாதிரிலாம் சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம ஹீரோவும் அதை பார்த்துட்டு ஹீரோயினை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணி மனசுக்குள்ளேயே மேபி என்னுடைய மனசுக்குள்ள வந்தது லிங்கரிங் ஃபீலிங்ஸாக கூட இருக்கலாம், உன்னை நினைச்சு நான் ரொம்ப வருஷமா ஃபீலிங்ஸ் வச்சிருக்கிற மாதிரி கூட இருக்கலாம் அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு ஹீரோயினை பார்த்து இனிமேல் நீ என்ன நினைச்சு ட்ரீம்ஸ்லாம் கனவு காண வேணாம் அப்படின்னு ஹீரோயின் ஷாக் ஆகிட்டு ஏன் அப்படி சொல்ற, ஏன்னா அப்படி கனவு கண்டா மட்டும்தானே உன்னுடைய சாபம் போகுன்ற மாதிரி சொல்லியிருந்திருக்கிற அப்படின்னும் போது என்னுடைய சாபம் அதுவாகவே போயிடும், என்னுடைய மைண்டை இப்போ நான் கிளியராக வச்சிருக்கிறேன், ஸோ என்னை பற்றி இனிமேல் நீ ஒரி பண்ணிக்காத, என்னை பற்றி ட்ரீம்ஸ்லாம் நீ காண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்கேருந்து அப்படியே கிளம்பிட ஹீரோனுக்கு ஒன்றுமே புரியல, எதுக்கு இவன் இப்படி பேசிட்டு போறான், நான் ஏதாவது தப்பாக பேசிட்டேனா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு கரெக்டாக அசிஸ்டன்ட் பையன் வந்துட்டான். ஸோ ஹீரோ அவன்கிட்ட ஹீரோயினை சேஃபாக வீட்டில் விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு போக அந்த அசிஸ்டன்ட் பையனும் ஹீரோயின் கிட்ட வந்து நீங்கள் ஏதாவது சண்டை போட்டீங்களா என்ன அப்படின்னு கேட்கும்போது இல்லையே நாங்கள் எந்த ஒரு சண்டையும் போடல, ஆனால் அவன் எதுக்கு என்னை பற்றி எந்த ஒரு ட்ரீம்ஸும் வர வேண்டான்ற மாதிரி சொல்லிட்டு போனான்னு புரியல அப்படின்னும் போது இந்த பாக்ஸை உங்ககிட்ட ஹீரோ கொடுக்க சொன்னாரு அப்படின்ற மாதிரி இவனும் ஒரு பாக்ஸை கொடுக்குறான். என்னன்னு சொல்லி பார்த்தா அது நல்லா தூங்குறதுக்கான ஒரு டேப்லெட் போல. அப்போ கரெக்டாக அண்ணக்காரன் ஃபோன் பண்ணுறான். ஃபோன் பண்ணி என்னாச்சு நான் சொன்ன விஷயம்னு கேட்கும்போது ஹீரோ வந்து ட்ரிப்புக்கு வர ஒத்துக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்ல அண்ணன்காரன் அப்படியே ஏதோ யோசிக்கிறான், ஏதோ வில்லத்தனமாக பண்ண போறான்றது மட்டும் நல்லா புரியுது. அடுத்தது இங்கே நம்ம ஹீரோ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த ஜூன் 12 பார்க்குறான். ஸோ அதுதான் ஹீரோயினுடைய பர்த்டே. ஸோ அதை அப்படியே திருப்பி வச்சுட்டான். ஏன்னா ஹீரோ என்ன நினச்சிட்டானா, இனிமேல் ஹீரோயினை காயப்படுத்த வேண்டாம்னு நினச்சிட்டான் போல. நம்மளுடைய சாபம் நமக்குள்ளே இருக்கட்டும், ஹீரோயின் உயிரோட இருக்க போறது இன்னும் கொஞ்ச நாள் தான், ஏன்னா அவளுடைய சாபம் அப்படி அப்படின்னு மனசுல நினச்சிட்டு இருக்க. இந்த சைடு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ட்ரிப் போறதுனால நிறைய திங்ஸ் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பேக் பண்ணி வச்சதுக்கப்புறம் நம்ம ஹீரோ கொடுத்த அந்த பாக்ஸையும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்னதான் இருந்தாலும் நீயும் என்னை பற்றி கவலைப்பட்டிருக்க தானே, அதனால தானே நான் நிம்மதியாக தூங்கணும்னு இந்த மாதிரியான மாத்திரைலாம் கொடுத்துருக்குற, ஸோ நீ கொடுத்ததுக்காகயாவது நான் இதை போடணும் அப்படின்னு ஒரு இதை எடுத்து அப்படியே போட்டு தண்ணியும் குடிச்சிக்கிறாங்க. இப்போ கட் பண்ணால் அடுத்த நாள் ஆகுது. நம்ம ஹீரோயின் நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டாங்க போல. ஸோ ட்ரிப்புக்கு ரெடி ஆகி நம்ம ஹீரோவையும் பிக் பண்ண போக நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேக்கோட அந்த இடத்துக்கு வந்திருக்கிறான். ஆனால் நம்ம ஹீரோயின் எக்கச்சக்கமான பேக்கை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. என்ன நீ ஒரே ஒரு பேக்கை மட்டும் வச்சிருக்கிற, போதுமா இது அப்படின்னு கேட்கும்போது, சரி ஓகே நீ அந்த காலத்து ஆளு, உனக்கு இதை பற்றிலாம் எதுவுமே தெரியாது, சரி அந்த பேக்கை கொடு அப்படின்னு அதை வாங்கும்போது நம்ம ஹீரோ சைடில் யாரோ எட்டி பார்த்துட்டு போறதை பார்த்துட்டான். உடனே ஹீரோயின் கிட்ட நீ இந்த பேக் உள்ளவே நான் வந்துடுறேன், உன்னை எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யார் அதுன்னு சொல்லிட்டு வேகமாக பின்னாடி வந்து அந்த பொண்ணை பிடிச்சி பார்க்குறான். பார்த்தா அது நம்ம ஆக்ட்ரஸ் பொண்ணு, அதான் லவர் பொண்ணு. ஸோ அவள் இப்படி தலைமறைவாக சுத்திட்டு இருக்கிறா போல. ஏன்னா அந்த ஆக்டர் பையன் ரீசெண்டாக செத்து போயிருப்பான் இல்லையா, அப்போ இவ கடைசியாக நம்ம ஆக்டர் பையன்கிட்ட பேசியிருப்பா இல்லையா, அது போக அவன் செத்ததுக்கு காரணம் நீ தான் அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோக்கு ஒன்றுமே புரியல, என்ன சொல்ற அப்படின்னும் போது, உங்க அண்ணன் தான் அவனை அந்த டிராமால இருந்து தூக்கணும், ஸோ அதனால தான் அவன் சூசைட் பண்ணியிருப்பான், ஸோ அப்படி அவனை சாகடிச்சுட்டு கடைசியில் ஏமல அந்த பழியை திருப்பி விட பாக்குறீங்களா, உங்க அண்ணன் உனக்காக எவ்வளவு தூரம் போயிருக்கான்றது தெரியுதா, ஸோ இதனால என்னுடைய இமேஜும் கெட்டு போச்சு, ஒருவேளை நான் பழைய நிலைமைக்கு வரல நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, உன்னை உன்னுடைய அண்ணனை உன் கூடவே ஒருத்தி சுத்திட்டு இருக்கால அவளையும் நான் கொலை பண்ண தயங்க மாட்டேன் அப்படின்னு கோவத்துல சொல்லிட்டு போறா. ஆனா நம்ம ஹீரோ இதெல்லாம் பெருசா கண்டுக்கல, அவன் பாட்டுக்கு அப்படியே கார்ல போயிட்டு இருக்கிறான். நம்ம ஹீரோயின் ஹீரோ பார்த்துட்டு என்ன நீ அமைதியா வர, இதுதான் உன்னுடைய ஃபர்ஸ்ட் ட்ரிப் இல்ல என் கூட, அது போக எனக்கும் இதுதான் ஃபர்ஸ்ட் ட்ரிப், அது போக என்னுடைய லாஸ்ட் ட்ரிப்பும் இதுதான் அவன் கூட அப்படின்னு பேசிட்டு வந்துட்டு இருக்கும்போது ஆனா நம்ம ஹீரோ அமைதியாவே இருக்கிறான். என்ன நீ அமைதியா இருக்கிற, பேசிட்டே வர மாட்டியா, நீ சைட்ல இந்த சீட்ல இருக்கிறவங்களாம் டிரைவர்கிட்ட பேசணும்ப்பா, அதுதான் ஒரு நாகரிகம் அப்படின்னதும் நம்ம ஹீரோ டக்குன்னு திரும்பி அவனுடைய கண்ணாலேயே அந்த கரண்ட்டை கண்ட்ரோல் பண்ணி மியூசிக் வந்து ப்ளே பண்ண வைக்கிறான். இதை பார்த்த நம்ம ஹீரோயின், ஓ உனக்கு இந்த எலக்ட்ரிசிட்டியை கண்ட்ரோல் பண்ற பவர்லாம் இருக்குதா, அதான் நீ அன்னைக்கும் அப்படி பண்ணியா, சூப்பர் பாணி அப்படின்ற மாதிரி தோண தோணன்னு பேசிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ ஹீரோயின் இப்படி பேசிட்டு வந்துட்டு இருக்கிறத ஹீரோவும் அப்படியே ரசிச்சுக்கிட்டே அந்த இடத்துக்கு வரான். கடைசியில் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ஸோ வண்டியை ஸ்டாப் பண்ணிட்டு கொஞ்சம் மேலெல்லாம் தூக்கிட்டு போகணும் போல. நம்ம ஹீரோயின் எல்லா பேக்கையும் எடுக்கிறாங்க. நான் கொஞ்சம் பேக் எடுத்துக்கிறேன், நீ கொஞ்சம் பேக் எடுத்துக்கோன்னு சொல்றதுக்குள்ள நம்ம ஹீரோ அவனுடைய பேக்கை மட்டும் எடுத்துட்டு தனியாக நடந்து போறான். ஹீரோயின் தான் எல்லா பேக்கையும் தூக்கிட்டு போறாங்க. அடே அதுக்குன்னு இந்த மாதிரியே பண்ணுவேன், இது எவ்வளவு கஷ்டமா இருக்குது தெரியுமா தூக்கிட்டு வர அப்படின்னு புலம்பிட்டே வந்துட்டு இருக்கும்போது, அதனால தான் நான் கம்மியாக பேக் பண்ணிட்டு வந்தேன், கம்மியாக பேக் பண்ணால் எப்படிடா அங்கே டென்ட் எல்லாம் போட முடியும், நம்ம தானே திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வரணும் அப்படின்னதும் நம்ம ஹீரோ வந்து அந்த பேக்கை வாங்குற மாதிரி அவளுடைய ஷோல்டர் மேலே மாட்டி விட்டுட்டு இந்த மாதிரி போட்டுட்டு வா, அப்பதான் உனக்கு வலிக்காது சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அப்படியே கிளம்புறாங்க.
அப்படியே கேமரா கீழே போயிட்டு மறுபடியும் மேலே வருது. பார்த்தா அடுத்தது எல்லா திங்ஸையும் நம்ம ஹீரோ தான் தூக்கிட்டு வரான். என்னதான் இருந்தாலும் ஹீரோயின் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைப்பான் இல்லையா, அதனால அதுக்கப்புறம் அப்படியே பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயின் என்ன கேட்குறாங்கன்னா, இந்த மாதிரி நீ என்கிட்ட நேற்று சொன்னல என்னை பற்றி நீ உன்னுடைய கனவுலலாம் பார்க்க வேண்டான்ற மாதிரி, ஆனால் அதுக்கு முன்னாடி கனவுல பார்த்தா மட்டும்தான் எனக்கு அந்த சாபம் போகும்னு சொன்னேன், ஆனால் இப்போ என்னை பற்றி நீ கனவு காண வேணாம் அப்படின்னு சொல்றியே என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, அதான் நான் நேற்றே சொன்னேன்ல என்னுடைய சாபம் அதுவே பிரேக் ஆகிடும், ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் தப்பாக நினச்சிட்டு இருந்தேன், இதுக்கெல்லாம் காரணம் வேற ஏதோ நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் அது எல்லாமே என்னுடைய காதல் தான் காரணம், என்னுடைய நீடித்த உணர்வு மட்டும்தான் காரணம், அதாவது லிங்கரிங் ஃபீலிங் தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோயின் அப்படியே சோகமாயிடுறாங்க. அப்படின்னா உனக்கு இந்த லைஃப்பை பற்றின ஃபீலிங்ஸ்லாம் இருக்குதா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை உன்னை பற்றின ஃபீலிங்ஸ் எனக்கு இருக்குது, ஸோ இதுக்கு மேலே ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்காத, ஸோ நம்மளுடைய சாபம் கண்டிப்பாக முடிவுக்கு வரும் அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம ஹீரோயின் அப்படியே சோகமாக ஹீரோவே பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே நேராக நடந்து வந்துட்டு இருக்க தூரத்தில் பார்த்தா அண்ணன்காரன் நிற்கிறான். ஹீரோ வந்து சாக்காகிட்டான். உடனே நம்ம ஹீரோயின், நான் சொன்னால் கோச்சிக்காத சாக்காகிடாத, ஏன்னா உங்க அண்ணன்காரனும் அவன் கூட கடைசி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினச்சான், ஸோ அவனுடைய தம்பியோடைய உடம்பு தானே, ஸோ ப்ளீஸ் அவன்கிட்ட கெஞ்சி கேட்குறேன், அவன்கிட்ட கொஞ்சம் நல்லா பேசு சரியா அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. அந்த அண்ணன்காரனும் கை காமிச்சு கூப்பிட நம்ம ஹீரோவும் வேண்டாம் இருப்பான் அந்த இடத்துக்கு போகிறான். ஸோ ரெண்டு பேரும் அங்கே வந்து உட்காந்துட இந்த அண்ணக்காரன் நிறைய சமைச்சிருந்திருப்பான் போல, அதெல்லாம் எடுத்து வைக்கிறான். இங்கே நம்ம ஹீரோ அமைதியாக இருக்கிறத பார்த்ததுமே அண்ணக்காரன் ஏதாவது சாப்பிட வேண்டியது தானே அப்படின்னு சொல்ல, இருந்தாலுமே நம்ம ஹீரோ வந்து அமைதியாகவே இருக்கிறான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவனுடைய ஃபீலிங்ஸ் கொஞ்சம் சரியில்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினே ஹீரோடைய வாயில் எடுத்து சாப்பாடுலாம் வைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் அந்த அண்ணக்காரனும் பார்க்குறான். அப்படியே கட் பண்ண அடுத்த சீனில் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க போல. நம்ம ஹீரோ தான் எல்லா பிளேட்டையும் எடுத்து வச்சிட்டு இருக்கிறான். அந்த டைம்ல நம்ம ஹீரோயின் அந்த இடத்துக்கு வராங்க. ஹீரோ கிட்ட நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், அதுவும் லாஸ்ட் டைம் நீ சொன்னல ஏதோ ஃபீலிங்ஸ் இருக்குது, ரொம்ப காலமாக ஃபீலிங்ஸ் இருக்குதுன்ற மாதிரி சொல்லியிருந்தல்ல, அது என்ன மாதிரியான ஃபீலிங்ஸ்னு மட்டும் என்கிட்ட சொல்றியா அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோ அதை பற்றி கேட்காதன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னதும், ஆமா நீ சொல்லியிருக்க, ஆனால் எனக்கு அதை பற்றி தெரிஞ்சாகணும் அப்படின்னதும், ஏன்னா இந்த உலகத்தை விட்டு நான் சீக்கிரம் போகணும் தானே அப்படின்னு ஹீரோ சொல்ல நம்ம ஹீரோயினுக்கு மனசு ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்குது. அதனால ஹீரோ கிட்ட டேரக்டாவே சொல்லிட்டாங்க, நானும் உன்னை இந்த இடத்த விட்டு போக போறேன்னு சொல்லி தான் கடைசி குட் பை சொல்ல தான் இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்தேன், வேணும்னா ரொம்ப நாள் இருக்கலாமான்ற மாதிரி கேட்க வரும்போது கரெக்டாக அந்த இடத்துக்கு அண்ணக்காரன் வந்துட்டான். ஸோ நான் என்னுடைய தம்பிக்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லும்போது, சரி நீங்கள் பேசுங்க நான் அப்புறம் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் வந்து அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. ஸோ நம்ம ஹீரோயின் எந்த மாதிரி சொல்ல வந்திருப்பாங்கன்னா, இந்த மாதிரி ஹீரோவுக்கு அந்த காதல் வந்து அப்படியே இருக்குன்றது தெரிய வந்திருக்கும்ல, அதனால இன்னும் நீ ரொம்ப நாள் இங்கேயே இருக்கலாம்லன்ற மாதிரி சொல்ல வந்திருப்பாங்க. ஏன்னா நம்ம ஹீரோயினுக்கும் ஹீரோவை பிடிக்க ஆரம்பிச்சிருந்திருக்கும். ஆனால் அது சொல்ல வரதுக்குள்ளே தான் இந்த அண்ணக்காரன் வந்து கெடுத்துட்டான்ல. ஸோ இப்போ ரெண்டு பேரும் தனியாக உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ அண்ணக்காரன் அவனுடைய பழைய மெமரி எல்லாம் பேசிட்டு இருக்கிறான். இந்த இடம் உனக்கு ஞாபகம் இருக்குதா, சின்ன வயசுல உன்னையும் என்னையும் நிறைய பசங்க நம்ம அப்பா அம்மா இல்லாததுனால நம்மளை கிண்டல் அடிச்சிட்டு இருப்பாங்க, நீயும் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுவல்ல, அதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்குதா அப்படின்னும் போது அப்படியே நம்ம ஹீரோ நினச்சி பார்க்குறான் அவனுடைய மெமரிக்கு போய். அப்படி நினச்சி பார்க்கும்போது இந்த தம்பிக்காரன் மலைப்பகுதிக்கு வந்து ரொம்பவே தனியாக அழுதுட்டு இருந்திருப்பான். ஸோ அண்ணக்காரனான இவன் தான் வந்து உன்னை எதுக்காகவும் நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், உன்னை நான் நல்லா பார்த்துப்பேன் ஃபியூச்சரில், நீ எதுக்கும் கவலைப்படாத சரியா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பான். ஸோ அதே தான் இப்போ நான் சொல்கிறேன், ஃபியூச்சரில் என்ன ஆனாலும் சரி நான் உன்னை எல்லாத்துல இருந்தும் காப்பாற்றுவேன், அதுக்கு என்ன பண்ணாலுமே சரி அப்படின்ற மாதிரி இவன் ஹீரோயினை கொலை பண்ணுறதை நினச்சி பேசிட்டு இருக்கிறான். மனசுக்குள்ள ஃபீலிங்ஸோட தான் பேசிட்டு இருக்கிறான். அப்போ திடீர்னு நம்ம ஹீரோவுக்கு லைட்டாக மயக்கம் வர்ற மாதிரி இருக்குது. ஸோ என்ன பண்ண நீ அப்படின்னதும் உடனே நம்ம அண்ணக்காரன், நீ பேசுறது உண்மைக்குமே என் தம்பி பேசுற மாதிரி இருக்குது, ஆனால் இன்னும் கொஞ்ச நேரம் தான், அதுக்குள்ள உன்னை நான் மறுபடியும் காப்பாற்றுவேன் அப்படின்னும் போது தான் நம்ம ஹீரோவுக்கு அந்த அண்ணன்காரன் அந்த மாத்திரையை வந்து அவனுடைய பாக்கெட்டில் எடுத்து வச்சிருப்பான் இல்லையா, ஸோ அதை கலந்து கொடுத்துட்டான்ற மாதிரி ஞாபகம் வந்துருது. ஸோ அப்படியே இந்த அண்ணக்காரன் என்ன சொல்றான்னா, உன்னுடைய உயிரை காப்பாற்றணும்னா ஹீரோயினை கொலை பண்ணாதான் முடியும்னா அதையும் நான் பண்ணி ஆவேன் அப்படின்னு சொல்ல அதை கேட்டுக்கிட்டே நம்ம ஹீரோ வந்து மயக்கமாகிட அப்பதான் இந்த மிஸ்டர் சியூக்கு அண்ணன்காரங்கிட்ட எப்படி எப்படிலாம் ஏற்றி விட்டுருப்பான்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இங்க பாரு, நீ ஒண்ணுமே பண்ணாம விட்டியன்னா உன்னுடைய தம்பியோட உடம்ப அந்த ஈவில் ஸ்பிரிட் வந்து எடுத்துக்கும், அதுவும் ஹீரோயினும் சந்தோஷமா இருக்குதான் அது வந்து இப்படி பண்ணிட்டு இருக்குது, அது போக ஹீரோயினுக்கும் இதை பத்தி முன்னாடியே தெரியும், அதனால தான் அவளும் ஒன்றும் பண்ணாம விட்டுட்டு இருக்கிறா, ஏன்னா அவளுடைய கர்மாவால தான் இதெல்லாமே நடந்துச்சு. ஸோ அவளும் ஹீரோவும் ஒன்று சேர்றதுக்காக தான் அவள் ஹீரோ சைடில் இருக்கிறா. ஸோ நான் சொன்னது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அவளை கொன்னா மட்டும்தான் உன் தம்பியோட உடம்புக்குள்ள இருக்கிற ஆவி வந்து இந்த உலகத்தை விட்டு மறைஞ்சு போகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பான். ஸோ அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு அப்படியே கோவம் நடந்து வந்துட்டு இருக்க ஹீரோயினை பற்றியும் நினச்சி பார்த்துட்டு நடந்து வந்துட்டு இருக்கிறான். ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் நம்ம ஹீரோக்கு சப்போர்ட் பண்ணி தானே ஹீரோயின் பேசியிருந்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அவனுக்கு உடம்பு சரியில்லை அதனால தான் இப்படி நடந்துக்கிறான்ற மாதிரி ஹீரோக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய பேசியிருப்பாள்ல. ஸோ அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு கோவத்தில் வந்துட்டு இருக்கிறாரு. அந்த டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோயினை பார்த்தீங்கன்னா இங்கே டென்ட்டில் அப்படியே படுத்து தூங்கிடுவாங்க. டக்குன்னு முழிச்சு பார்த்தா நைட் ஆயிருக்கும். என்னது இது ரொம்ப லேட் ஆயிடுச்சு அப்படின்னு ஃபோன் எடுத்து ஹீரோடைய ஃபோட்டோவை பார்க்குறாங்க. பார்த்துட்டு தனியாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. 1500 வருஷம் இவன் இந்த உலகத்தில் வாழ்ந்து கஷ்டப்பட்டுட்டான், இப்போ அவன்கிட்ட நான் இன்னும் கொஞ்ச நாள் வாழ சொல்லி ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்கிறேன்னு எனக்காக அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது டக்குன்னு அந்த இடத்துக்கு யாரோ வர்ற மாதிரி இருக்கவும் அப்படியே சீனும் கட் ஆகுது. இப்போ அடுத்த சீனில் நம்ம ஹீரோ மயக்கத்துலேருந்து எழுந்திரிச்சு அரை மயக்கத்தில் அப்படியே இந்த டென்ட்டுக்கு வந்து பார்க்குறான். நம்ம ஹீரோயினை காணோம், எங்கே போன அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு அவளுடைய ஃபோன் எடுத்து பார்க்குறான். பார்த்தா நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் கடைசியாக எடுத்த ஃபோட்டோ தான் நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு இருக்கிறாங்கன்றது இவனுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால இன்னுமே ஃபீல் பண்ணி ஹீரோயினை தேடி வேகமாக ஓடி வந்துட்டு இருக்க. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோயினை காமிச்சா மலையோடைய எட்ஜில் நிற்கிறாங்க. பின்னாடி இந்த அண்ணக்காரன் நிற்கிறான். உங்களுக்கு என்னாச்சு அப்படின்ற மாதிரி சாக்கிங்ல கேட்கும்போது, என்னை மன்னிச்சிரு, நான் உன்னை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன், அது போக என்னுடைய தம்பிக்காக நீ கடைசி ஒரு ஹெல்ப்பும் பண்ணி ஆகணும் அப்படின்னதும் ஹீரோயினுக்கு ஒன்றுமே புரியல. என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் பண்றது தப்புன்னு நினச்சிக்காத, இது எல்லாமே உன்னுடைய கர்மாவால தான் ஸ்டார்ட் ஆச்சு, ஸோ நீ இதை அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல ஹீரோயினுக்கு ஒன்றுமே புரியல. என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்ல வர்றதுக்குள்ளேயே ஹீரோயினை அப்படியே தள்ளி விட்டுட நம்ம ஹீரோடைய சத்தமும் அங்கே கேட்குது. வேகமாக ஓடி வந்துட்டு இருக்கிறான். அதோட இந்த பார்ட் வந்து முடியுது. ஸோ செமையாக இருந்துச்சா? உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. இன்னும் மொத்தமாகவே ஒரு 5 பார்ட் தான் வரும். அதையும் நம்ம சீக்கிரமாக பார்த்துடலாம். ஸோ அதில் தான் நம்ம ஹீரோயினுக்கு என்ன ஆச்சு, நம்ம ஹீரோயின் அப்படி என்ன பாவம் பண்ணாங்க கடந்த காலத்தில், நம்ம ஹீரோவையும் இப்போ நம்ம ஹீரோயின் லவ் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்கல்ல, ஸோ அது என்ன ஆக போகுது அப்படின்றதெல்லாம் நம்ம அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. இன்ஸ்டா ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. கீழே லிங்க் கொடுக்குறேன். சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.